அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மேகா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். சுற்றுச்சூழல் பாடல் பாடப் போகிறேன். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. மரத்தோடு நாம் வாழ, வரங்களும் சூழ, வாழ்வாங்கு நாம் வாழ, சந்ததியாழ, உயிரோடு நாம் வாழ, உயிர் வழி சூழ, வளமான வளமாக மரமிங்கு வாழ, தாய்மொழி போல பூமி காக்க வேணும், இருவிழி போல சுற்றுச்சூழல் காப்போம். மலையே வான் மலையே மரம் வளர்த்து பாரு, மயிலும் மாங்குயிலும் மரங்கள் இன்றி ஏது. சுத்தமான பூமி நம்ம சுத்த வேணும் சாமி. சுற்றுச்சூழல் பாரு மாசு நீக்கும் உந்தன் தேர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. உயிர் வேலி தடம் பார்த்து பூமி அழகாக, நீ மாறும் நிலை பார்த்து மாசெல்லாம் போக, நிழலோடு குளிர் சேர்த்து சூழலங்கு மாற, வித்தைகளை போல நித்தம் நீயும் மாற, சுத்தமான பூமி சுத்துமிங்கு மானே, மன்னவா மாற்றங்களை நீ எடுத்து பாரு. புனித போர் இதுதான் நீ நினைச்சு வாழு. பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. அழகே நம்ம பூமி, செழிப்பா வந்த பூமி, மதிச்சா நல்லபடி மாறும் மாறும். பச்சைமலை பூமி நம்ம சுத்தி வரும் சாமி சாமி, குத்தங்குறை தீரு இது நல்லதொரு தீர்வு. நன்றி, வணக்கம்.